தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்னும் எல்லாரும் இந்த மிக்ஜாம் புயலை பத்தி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தேசிய அளவுல பாக்குறப்ப ஒரு முக்கியமான தீர்ப்பை பத்தி பேசுறாங்க. ரெண்டை பத்தியும் இன்னைக்கு ஷோ டீட்டெயிலாக வந்து பேசிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
உச்சநீதிமன்றத்துல அந்த கொடுக்கப்பட்டிருக்க முக்கியமான தீர்ப்பு என்ன அப்படின்னா, JAMMU KASHMIR-க்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செஞ்சது செல்லும் அப்படிங்கிறதான் அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. பிரதமர் மோடியில தொடங்கி பாஜக காரங்க எல்லாருமே இதை வந்து இந்த தீர்ப்பை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இந்த Article 370 அப்படிங்கிறது என்னன்னா, JAMMU KASHMIR-க்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த போர்ச்சூழல் நிலவுச்சு, நிறைய பார்டர்ல இருக்க ஸ்டேட்டு, நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனால ஒரு தனி அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்திய நாடாளுமன்றத்தால வெளியுறவுத்துறை சார்ந்த, பாதுகாப்பு சார்ந்த, தொலைத்தொடர்பு சார்ந்த, அதாவது தகவல் தொடர்பு சார்ந்த 3 விஷயங்கள்ல மட்டும்தான் ஏதாவது திருத்தம் மேற்கொள்ள முடியும் JAMMU KASHMIR-க்கு. மற்ற எல்லாமே அவங்களுக்குன்னு தனி அரசியல் அமைப்பு இருந்தது. அதுதான் வந்து Article 370 இருந்தது. அதுல ஒரு உட்பிரிவு 35A. இந்த ஆர்டிகல் அந்த பிரிவுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அங்க நிரந்தரமா இருக்கிறவங்க, JAMMU KASHMIR-ல நிரந்தரமா இருக்கிறவங்களால தான் சொத்து வாங்க முடியும், அரசு வேலையில செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சிறப்பு உரிமைகளுமே வந்து இந்த 370 வந்து வழங்கிட்டு இருந்தது. ஆகஸ்ட் 5, 2019 அன்னைக்கு வந்து இந்த Article 370 ரத்து பண்ணாங்க. குடியரசுத் தலைவர் வந்து ரத்து பண்ணி உத்தரவிட்டிருந்தாரு. இதுக்கு அப்பவே கடும் எதிர்ப்புகள் வந்து எதிர்கட்சியில இருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்க ஒரு போர்ச்சூழல் தான் நிலவுது இன்னமும், எதுக்கு வந்து Article 370 லிஃப்ட் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதானி வந்து அங்க போய் இடம் வாங்கலாம், அங்க உள்ள வளங்களை வந்து சுரண்டி எடுக்கலாங்கிறதுக்காக தான் இந்த அரசு வந்து Article 370 லிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுமே எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து வச்சுட்டு இருந்தாங்க. அங்க நிறைய போராட்டங்கள் நடந்தது. டோட்டலா தொலைத்தொடர்பை துண்டிச்சாங்க, இணைய சேவையை வந்து துண்டிச்சிருந்தாங்க, அங்க உள்ள அரசியல் தலைவர்களை வந்து வீட்டு காவல்லே வச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் ஒரு வழக்கு, நான் பல பேர் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல. Article 370 ரத்து பண்ணதை நீங்க ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருந்தாங்க. 4 ஆண்டுகள் கழிச்சு இப்போ வந்து அதுக்கான தீர்ப்பை வந்து தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வு வந்து வழங்கியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, JAMMU KASHMIR வந்து ஒருங்கிணைந்த பகுதி தான், இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி தான், அதுக்குன்னு தனியான எந்த ஒரு இதுவுமே இல்லை. அங்க உள்ள பிரச்சனைகள் காரணமாக தான் ஒரு 370ன்னு ஒரு தற்காலிகமான ஒரு வரைமுறையை வந்து வகுத்து வச்சிருந்தாங்க. அதனால அந்த தற்காலிகமான வரைமுறையை நீக்கினது வந்து செல்லும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, அங்க வந்து எந்த ஒரு சட்டத்தை மாத்தணும் அப்படின்னாலும் மாநில சட்டமன்றத்தோட ஒப்புதல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையுமே இருந்தது. இப்போ வந்து இவங்க இந்த 2019 மாநில சட்டமன்றமே இல்லை. ஏன்னா ஆட்சி வந்து ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் மாறி மாறி அப்படிதான் ஆட்சி நடந்துட்டு இருந்தது. ஸோ குடியரசுத் தலைவரால் இது மாநில சட்டமன்றத்தோட ஒப்புதல் இல்லாமல் பண்ணது செல்லாதுன்னு நீங்க சொல்லணுங்கிறதும் வாதமா இருந்தது. ஆனா என்ன சொல்லிட்டாங்க, இங்க அரசு மத்திய அரசு தரப்புல வச்ச வாதத்துல வந்து இல்ல மாநில அரசு இல்ல அப்படின்னா ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ அந்த அதிகாரத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை ஏத்துக்கிட்ட உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவர் வந்து முழுமையான இந்தியாவுக்குமே அவர் தான் குடியரசுத் தலைவர், ஸோ அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு, அவர் வந்து ரத்து பண்ணது செல்லும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
இன்னொரு விஷயம், 2 யூனியன் பிரதேசங்களா பிரிச்சாங்க. லடாக், ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படிங்கிறத ரெண்டா பிரிச்சாங்க, 2 யூனியன் பிரதேசங்களா அறிவிச்சாங்க.
ம்.
அதுவுமே வந்து செல்லும் அப்படிங்கிறதான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இன்னொரு விஷயம் என்னன்னா, 2024 செப்டம்பருக்குள்ள அங்க வந்து தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
இது வந்து பிஜேபி அரசாங்கத்துக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு தான் வந்து மோடி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
தீர்ப்பு வந்து சில நொடிகள்லயே வந்து எக்ஸ் தளத்துல ட்விட்டர் வந்து வெளியிட்டிருந்தாரு.
ம்.
வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு இது. தீர்ப்பானது நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக வந்து இருக்கு. ஒன்றுபட்ட இந்தியாவை கட்டி எழுப்பும் உறுதிப்பாட்டோட சான்று தான் வந்து இதெல்லாம் வந்து காட்டுது.
ம்ஹும்.
காஷ்மீர் லடாக் மக்களுடைய கனவை நாங்க வந்து நனவாக்குவோம். அந்த பணியெல்லாம் நாங்க ரொம்ப தீவிரமா வந்து செய்வோம். யாரும் அசைக்க முடியாத மக்களுடைய கனவுகளை அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருந்தாரு. இது எதிர்கட்சிகளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பின்னடைவு தான் அது.
ஓகே.
அதே மாதிரி எதிர்கட்சிகள் பத்தி பேசுறப்ப இந்தியா கூட்டணி ஒண்ணு வந்து ஃபார்ம் பண்ணாங்க.
ம்.
முதல்ல வந்து பாட்னால மீட்டிங் போட்டாங்க, அதுக்கு பிறகு பெங்களூர், அப்புறம் மும்பை. அதற்கு பிறகு கடந்த மாதம் 6ஆம் தேதி போபால்ல போற மாதிரி இருந்தது. இந்த சனாதனம்ங்கிற அந்த சர்ச்சை வந்து எழுந்ததுனால அந்த கூட்டம் நடக்காம போச்சு. இப்ப என்னன்னா 19ஆம் தேதி 3 மணிக்கு இந்தியா கூட்டணியுடைய அந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுங்கிறத வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம். ம்ஹும்.
ஏன்னா ஒரு செட் பேக் தான் நடந்திருக்கு காங்கிரஸுக்கு, படுதோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க 3 இடங்கள்ல. இப்ப மாநில கட்சிகளுக்கு நிறைய சீட் ஒதுக்க வேண்டிய சூழல் வந்து காங்கிரஸுக்கு வந்து ஏற்பட்டிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்.
இந்த ஆலோசனை கூட்டத்துல தான் நல்லபடியா தெரியும் என்ன பண்றாங்கிறத.
ம்.
ஆனா வந்து இந்த தீர்ப்பை வந்து விமர்சனம் பண்ண முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம பல பேர் இன்னும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் வந்து ஸ்டேட்மெண்ட் எதுவும் விடாம இருக்காங்க.
ம். ஆமா, எதுவும் என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. பட் இது ஒரு முக்கியமான தீர்ப்புங்கிறது பாஜக தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த காங்கிரஸோட மாநிலங்களவை உறுப்பினர் தீரஜ் சாஹூ, அவருக்கு நெருக்கமானவர்கள் நடத்திக்கிட்டு இருக்க பௌத் டிஸ்லரிஸ் அப்படிங்கிற நிறுவனத்துல ஐடி ரைடு நடந்துட்டு இருக்கு. ஒரு 300 கோடி ரூபாய் பணம் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கே வந்து ஷோல சொல்லியிருந்தோம். இப்ப இந்த விவகாரத்துல ஜேபி நட்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊழலுக்கு காங்கிரஸ், ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைக்கு பாஜக அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
ஆனா ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைக்கு நரேந்திர மோடி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுல வந்து ராகுல் காந்தியும் பதில் சொல்லணும், தீரஜ் சாஹூ மட்டும் இல்லாம ராகுல் காந்தியும் இதுல பதில் சொல்லணுங்கிற மாதிரி அவரையும் இழுத்து விட்டுருக்காரு.
ம்.
காங்கிரஸ்ல இருந்து ஜெய்ராம் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, கட்சிக்கும் அவர் பண்ற தொழிலுக்கும் சம்பந்தம் கிடையாது, இதுல அவர் தான் விளக்கம் அளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ மாறி மாறி இந்த விஷயத்துல பிஜேபியும் காங்கிரஸும் மோதிட்டு இருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி யூபியில ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
அலிகார் நகர் காவல் நிலையத்துல இஷ்ரத் அப்படிங்கிற ஒரு பெண்மணி சவுதி அரேபியால இருக்கிற அந்த புனித யாத்திரை போறதுக்காக அந்த பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக அந்த அலிகர் நகர் காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க.
ம். ம்.
அவங்க மகன் கூட வந்து போயிருக்காங்க. அப்ப வந்து சப் இன்ஸ்பெக்டர் கிட்ட சக காவலர் ஒரு துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க சப் இன்ஸ்பெக்டர் மனோஜ் சர்மா கிட்ட.
ம்.
அவர் வந்து பார்த்துட்டு அந்த பெண்மணி ஆப்போசிட் தான் நிக்கிறாங்க. டக்குன்னு வந்து ட்ரிகர் பண்ணிடுறாரு அதை. அப்படியே அவங்க மேல நெத்தியில அந்த குண்டு பாய்ந்து அப்படியே சரிஞ்சு விழக்கூடிய அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளமும் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இஷ்ரத் அவங்க குடும்பத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பணம் கேட்டு எங்களை ரொம்ப நச்சரித்தாங்க, நான் கொடுக்கவே இல்லைங்கிறதுக்காக தான் அப்படி சுட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப என்னன்னா அந்த சப் இன்ஸ்பெக்டர் மனோஜ் சர்மா வந்து தலைமறைவாயிட்டார். இப்போ அவர் பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைச்சு காவல்துறை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அவர் காவல் நிலையத்துல தான் இருந்திருக்காரு, அதான் சுட்டிருக்காரு.
ம்.
பட் அவரை பிடிக்க முடியலையா ஊபி அரசாங்கத்தினால.
ம். ஆ. ம்.
இது ரொம்ப பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கு ஊபி அரசியல்ல.
சிஎம் வந்து ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, தமிழ்நாடு காவல்துறை சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு. எந்த அளவுக்குங்கிறது இந்த நியூஸே தெரிஞ்சுக்கலாம் நீங்க. திருவள்ளூர்ல வந்து மப்பேடு அப்படிங்கிற பகுதியில ஒரு பேக்கரி இருக்கு. அங்கிருந்து வெளியான சிசிடிவி காட்சியில பட்டாக்கத்தியோட 3 ரவுடிகள் வந்து அங்க உள்ள அந்த பேக்கரி ஓனர் ஒரு பெண் இருக்காங்க, அவங்கள்ட்ட மிரட்டி அங்க உள்ள பொருள்லாம் போட்டு உடைச்சு மாமூல் கேட்குறாங்க. அவங்க வந்து இல்ல காசு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் கத்தியை காட்டி மிரட்டி கல்லாவை திறக்க வச்சு 1000 ரூபா பணத்தை வாங்கிட்டு கிளம்புறாங்க. கிளம்புற நேரத்துல, ஓ கேமரா வச்சிருக்கியா, இதை வச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போகலான்னு நினைச்சீங்கன்னா உங்களை போட்டு தள்ளிடுவோம், உன்னையும் உன் புருஷனையும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போற அந்த ஆடியோவுமே அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு.
இல்ல அந்த காட்சிகளை பாக்குறவே பதவிப்பா தான் இருக்கு.
இந்த பயமா இருக்குது.
அவங்க முதல்ல எடுத்தோடனே 1000 ரூபா கொடுக்கவே இல்லை அந்த லேடி.
ம்.
தயங்குறாங்க, ஏய் குட்ரி அப்புறம் என்னடி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே அங்க இருக்கிற அந்த பேக்கரிட்ட தானே வச்சிருக்காங்க, கண்ணாடி எல்லாம் போட்டு உடைக்கிறாங்க.
ம். உடைக்கிறாங்க. எல்லாம் வந்து நடந்திருக்கு. இப்போ அவங்க வந்து பயந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கப்புறம் திருவள்ளூர் போலீஸ் அவங்களா வந்து இதை விசாரிக்க தொடங்கியிருக்காங்க. இது வந்து பரவாம அவங்க கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறையோட கடமை.
இது ஆரம்பத்திலே தடுத்து நிப்பாட்டணும், இல்லாட்டி டிஎம்கே ஆட்சிக்கு ஒரு பேரே இருக்கு, அது வந்துடும் மெல்ல மெல்ல எல்லாவும் பரவி ரவுடிகள் அட்டகாசம் அதிகமாயிருச்சுன்னா பொதுமக்கள் ரோட்ல நடமாடவே முடியாத மாதிரி ஆயிடும், யாருமே தொழில் செய்யவும் முடியாத மாதிரி ஆயிடும்.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் இங்க ரவுடிகள் அட்டகாசம், இங்க ஒரு எம்எல்ஏ அட்டகாசம் பண்ணியிருக்காரு.
ஆமா.
ஏன்னா மிக்ஜாம் புயலால சென்னையில் இன்னும் பாதிப்பு தான் இருக்கு. இன்னைக்கு கூட அந்த பூந்தமல்லி பகுதியில் இருக்கிற யமுனா நகர் இன்னும் தண்ணி வத்தவே இல்லை.
ம்.
ஆனா இன்னைக்கு ஸ்கூல்லாம் காலேஜெல்லாம் திறந்துருக்காங்க. அந்த யமுனா நகர் பகுதியில் இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை போட் வச்சு அனுப்பிச்சிருக்காங்க பெற்றோர்கள்.
அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ம்.
அந்த காட்சியிலும் நம்ம பார்த்தோம்.
இன்னும் வளசரவாக்கம் ஆஞ்சநேயர் கோயில் விட்ட பல இடங்கள்ல இன்னும் தண்ணி வத்த கிடையாது. ஒரு வாரத்துக்கு மேல வந்து ஆயிருக்கு. அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குங்கிற கேள்வி மக்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. இன்னும் கடும் கோபத்துலதான் இருக்காங்க ஆட்சியாளர்களை வந்து நோக்கி மக்கள். இப்ப என்னன்னா அந்த ஆர்கே நகர் எம்எல்ஏ எபினேசர், இவர் வந்து திமுக கட்சியை வந்து சேர்ந்தவர்.
ம். ம்.
தண்டையார்பேட்டை, நேதாஜி நகர், கொருக்குப்பேட்டை, சுண்ணாம்பு கால்வாய் உள்ளிட்ட பல இடங்கள்ல அரசு நிவாரணம் வந்து கொடுக்குறாங்கன்னா அதுக்காக இப்போ முன்னெச்சரிக்கையா அந்த டோக்கன்லாம் கொடுப்பாங்கல்ல அந்த மக்களுக்கு, அந்த டோக்கன்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்கிறதுக்காக எபினேசர் வந்து போய் இப்போ செக் பண்ணியிருக்காரு.
ம். ஓ!
அந்த மக்கள் வந்து இன்னும் இப்பதான் வருவீங்களா, நீங்க டோக்கன் கொடுக்க மட்டும் தான் வருவீங்களா, நாங்க பாதிக்கப்பட்டப்ப எங்க போயிட்டீங்க, இது எல்லா இடங்கள்லையும் கேட்கக்கூடிய குரலா தான் இருக்கு. கொருக்குப்பேட்டை மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் ஏன் பாதிக்கப்பட்டப்ப நீங்க வரல, வேர்ல்ட் கிளவுட்ல எடுத்து போட்டோம்னா இதுதான் அதிகமா கேட்குது.
ம்.
இப்போ மட்டும் வந்து நீங்க பால் கொடுத்து பன் கொடுத்து என்ன ஆக போகுதுங்கிறதான் வந்து கேட்கறாங்க. அதே தான் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க எபினேசர் கிட்ட. அந்த சமயத்துல எபினேசர் கூட இருந்தவங்களுக்கும் அந்த மக்களுக்கு ஏதோ தகராறு ஏற்பட்டிருக்கு. அது வாய் தகராறா மாறி கடைசியில எபினேசரே அடிக்க போறாப்புல மக்களை, ஓட்டு போட்ட மக்களுக்கு உரிய மரியாதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அந்த வீடியோ காட்சியில எபினேசர்.
ம். ம்.
ஆல்ரெடி தலைமை உத்தரவு போட்டுருக்காங்க, மக்கள் ரொம்ப கோபமாக இருக்காங்க, அமைதியா இருங்க, சாந்தப்படுத்துங்கன்னு தான் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ கூட மக்களை அடிக்கிறதுக்கு வந்து பாயிறாரு எபினேசர். அந்த வீடியோ பயங்கர வைரலா இருக்கு, நீங்களும் பாருங்க.
எவ்வளோ மோசமா வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி இப்படி நடந்துக்கிறாரு. இது வந்து அவரு இல்ல.
மக்கள் பிரதிநிதின்னு சொல்லாதப்பா, சில மக்கள் பிரதிநிதி உண்மையாலேயே இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அது ஆமா.
ஹர்ட் ஆகும் இதெல்லாம் பார்க்கும்போது. இததான் வந்து எதிர்க்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி ஊடகவியலாளர்களுக்கு மிரட்டல் விடுத்திருந்தாங்க. குறிப்பா பத்திரிகையாளர் ஷபீர் அகமது வந்து வாழவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து ஒரு மிரட்டல் விடுத்திருந்தாங்க. அது ஆமா.
அதுக்கு முன்னாடி ரெண்டு கெட்ட வார்த்தை வேற போட்டுக்கிட்டாங்க. இது சொன்னது யாருன்னா திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS பாரதியோடைய மகன்.
அமைப்பு செயலாளர். ஆமா, சாய் லக்ஷ்மிகாந்த் அப்படிங்கிறவர் தான் அதை ட்விட்டர் ஸ்பேஸ்ல பேசுறாரு. இப்ப பிஜேபியில இருந்து மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், இந்த முதல்வர் எல்லாருக்குமான முதல்வர்னு சொல்லிக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின், அதனால கருத்துரிமையெல்லாம் பத்தி பேசுவீங்கல்ல, இதுல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ வரையும் எந்த நடவடிக்கையும் பாயல.
ஆல்ரெடி இங்க சொல்லியிருந்தாப்புல, இங்க அண்ணா அறிவாலயத்துல பேசுறப்ப அது முடிஞ்சே ஒன்றாண்டு ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
யாராவது கட்சிக்காரங்க வந்து நீங்க தகராறு பண்ணீங்கன்னா நான் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன், நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இது வரைக்கும் எங்கேயும் இரும்பு கரம் இல்ல, சாதாரண ஒடுக்குன மாதிரி கூட யாருக்குமே தெரியல, மக்களுக்கும் சரி பத்திரிகையாளர்களுக்கும் சரி.
ஆமா. ம்.
ஆமா, ஒருத்தர் வந்து வெளிப்படையாவே மிரட்டுறாரு அப்படின்னா அது வந்து ஒரு மிரட்டல் தானே, அது அச்சுறுத்துற வகையில தானே இருக்கு அவருடைய பேச்சு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாடு அரசு நிவாரண நிதியாக 6,000 ரூபா ஒவ்வொரு நியாய விலை கடையிலையும் மக்கள் போய் வாங்கிக்கலாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 4 மாவட்டங்களுக்கு திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு 16ஆம் தேதியிலிருந்து கொடுக்க போறாங்களாம். முதல் கட்டமா டோக்கன் வந்து கொடுப்பாங்களாம்.
ம்.
அதுக்கு பிறகு டோக்கன் வாங்கிட்டு உங்களுக்கு வருமா, எந்த டைம்ல வரணும், எந்த நாள்ல நீங்க வரணும்ட்டு அதுக்கு பிறகு போய் மக்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொன்று என்னன்னா, ரொக்கமா கொடுக்கறது இன்னொரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
ம்ஹும்.
ஏன் நீங்க வந்து மகளிர் உரிமை தொகையெல்லாம் நீங்க வந்து பேங்க்ல வந்து போடுறீங்க, ஏன் இது மட்டும் வந்து ரொக்கமா கொடுக்குறீங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, அப்பதான் ரொக்கமா கொடுத்துட்டு அப்படியே டாஸ்மாக்ல போய் வாங்கிடலாம், அந்த காசை இங்க கொடுத்து இப்படியே இங்க வாங்கிடலாம்ல, அதுக்குதான் தமிழ்நாடு அரசு அடி போடுதுங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆமா.
ஏன்னா நம்ம இதெல்லாம் பாக்குறப்ப உண்மைதான் சொல்ல தோணுது. ஏன்னா நார்த் மெட்ராஸ் போயிருந்தப்ப அங்க அரை லிட்டர் பால் பாக்கெட் 60 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளே அங்க பார்க்க முடிஞ்சது, வீடியோ காட்சிக்குள்ள இருக்கு, பால் பாக்கெட் கிடைக்கல. ஆனா டாஸ்மாக் கடையே தமிழ்நாடு அரசு திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்கு. இது என்னன்னு போய் அடிச்சு எங்க போய் நம்ம அடிச்சுக்கிறது?
ம். இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு. நியாய விலை கடையில கொடுக்கும்போது ஒரு சில பகுதிகளில் 1000 ரூபா கொடுத்தாங்க. அந்த பொங்கல் டைம்லாம் 1000 ரூபாய் அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது 100 ரூபாய் அவங்களே எடுத்துக்கிட்டு 900 ரூபா தான் கையில கொடுப்பாங்க. இப்போ 5000 ரூபா 6000 ரூபானா எவ்வளோ எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது அதான் நடக்கும்.
அது நடக்காதுன்னு நினைக்கிறியா நீ?
அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குல்ல. அதனால பேங்க் அக்கௌண்ட்ல போடுங்கன்னு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
வழக்குமே சென்னை உயர்நீதிமன்றத்துல போட்டிருக்காங்க.
இதுல இன்னொன்னு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி இங்க மழை பெய்யறப்ப கரெக்டா சேலத்துக்கு போயிட்டாப்புல.
ம்.
சேலம் அந்த போற வழியில ஒரு இடத்துல மட்டும் நின்று கணுக்காலெல்லாம் நின்றுட்டு ஒரு 2 பால் பாக்கெட் 2 போட்டோ எடுத்து கிளம்பி போயிட்டாப்புல.
ம்.
மழைலாம் உடிஞ்சு மழைலாம் விட்டு எல்லாம் கொஞ்சம் வடிஞ்சதுக்கு பிறகுதான் வந்தாப்புல சென்னை வந்துட்டு கம்பளம் சுத்திக்கிட்டு இருந்தாப்புல எடப்பாடி.
ஆமா.
இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, 6,000 ரூபா பத்தாது, ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் நீங்க வந்து 12,000 ரூபா வந்து பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்ஹும்.
அதே மாதிரி எந்த நிபந்தனையும் விதிக்க கூடாது. இது முக்கியமான ஒரு பாயிண்ட் தான்.
ஆமா.
கொடுக்குறேன்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, திமுக அரசு இந்த வரைக்கும் எந்த நிபந்தனையும் விதிக்கல, நம்ம போய் டோக்கன் வாங்கி லைன்ல போய் நிக்கிறப்பதான் தெரியும் என்ன நிபந்தனை அப்படிங்கிறது.
<laughs>
இன்னொன்று வந்து இந்த வாகனங்களை பழுது நீக்கம் முகாம்களை வந்து ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
முக்கியமா கிருமி நாசினி வந்து தெளிக்கணும் எல்லா இடங்களையுங்கிறாங்க. ஆனா இப்ப தெளிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னும் வந்து அதை மெனக்கிட்டு வந்து தமிழ்நாடு அரசு செய்யணும். முக்கியமா தூய்மை பணியாளர்களை மனசார வந்து பாராட்டணும். நேற்று சென்னை வந்து கந்தர்வலமா தான் இருந்துச்சு. அவ்வளோ தூய்மை பணியாளர்கள் கடந்த 2-3 நாட்களாக அவ்வளோ இடங்களும் அந்த குப்பை அள்ளும் வாகனமும் வந்து நின்றுட்டு இருந்துச்சு. அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு போயிட்டே இருந்தாங்க.
ம்.
ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அவங்க வந்து வச்சே ஆகணும்.
கண்டிப்பா.
அவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ், அவ்வளோ குப்பைகள், மக்கள் வந்து கொஞ்சம் கோபமா இருந்தா கூட அதை அனுசரிச்சு வந்து போனாங்க. அவங்களுக்கு ஏதாவது சிறப்பா நிச்சயம் தமிழ்நாடு அரசு ஏதாவது பார்த்து வந்து பண்ணணும் வழக்கத்தை விட.
செய்யணும். இதுல நிறைய ஒப்பந்த தொழிலாளர்களா தான் வச்சிருக்காங்க அவங்கள. அவங்கெல்லாம் பெர்மனன்ட் பண்ணாலே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மன நிறைவா இருக்கும்.
ஆமா,
அதையுமே அவங்க கவனத்துல எடுத்துக்கணும்.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அந்த ஆயில் கலந்தது இல்ல ஆத்துல, கொசஸ்தலை ஆத்துல வந்து கலந்தது, அந்த வாழ்வாதாரமே போயிருக்கு.
ம். ஆமா.
அவங்களுக்கு வந்து குடும்ப அட்டைக்கு 25,000 பணம் கொடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காரு.
ம்.
அந்த பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாக தான் வந்து போய்கிட்டு இருக்கு. மத்திய அரசே வந்து இறங்கிருக்காங்க. இன்னைக்கு காலையில வந்து அந்த கோஸ்டல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஹெலிகாப்டர்ல போய்
ஓகே.
ஆ.
பார்த்ததுல 12 கிலோமீட்டர் அளவுக்கு அந்த ஆத்துல வந்து ஆயில் போயிட்டு இருக்கான். அதை ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறதா தரவுகள் வந்துகிட்டே இருக்கு.
ஓ!
ஆனா அது முத முதல்ல வெளிக்கொண்டு வந்தது விகடன் வெப் டிவிங்கிறதுல எங்களுக்கு ஒரு சின்ன பெருமை இருக்கத்தான் செய்யுது. இதெல்லாம் தாண்டி அந்த மக்களுக்கு கம்ப்ளீட்டா இதுல இருந்து அவங்க விடுபட்டாங்கன்னா அதோட பெரிய சந்தோஷம் வந்து இருக்கவே முடியாது.
ம்.
இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி 12,000ன்னா செல்லூர் ராஜூ 10,000 தேவை அப்படிங்கிறாரு.
ம். ஓ! அவங்க கட்சிக்கு
10,000 கொடுங்க அப்படிங்கிற ஆளாளுக்கு ஒரு நிலைப்பாடு ஏடிஎம்கேல.
கம்யூனிகேஷன் இல்ல. மழையில சிக்னல் கட் ஆயிருக்கும். மதுரையில தான் மழையே இல்லையே. இவர் சேலத்துல இருந்தாரு.
என்ன என்ன சீரல் கட்டாச்சு? சேலத்துல மதுரையெல்லாம் ஒரு ஊர்லயே வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சாப்பாங்க.
ஆமா.
நம்ம நேர்களே சொல்லுவாங்க பாருங்க, சென்னை தான் பாதிப்பு. அதே மாதிரி கமல்ஹாசன் சொல்லியிருந்தாருல, இதெல்லாம் பேரிடர்லாம் இந்த சமயத்துல நீங்க பேசக்கூடாதுன்னா சொல்லிட்டு டிஎம்கே சப்போர்ட் பண்ணியிருந்தாரு.
ம்.
அதான் செல்லூர் ராஜூ சொல்றாரு, ஒத்த
ஒத்த சீட்டுக்கு என்ன
சீட்டுக்காக லாலி போடுறாருன்னு இருக்காப்புல. அது என்ன லாலி?
லாலிபாப் கேட்கிறாருன்றாரா?
எனக்கு ஓ பாப்பா லாலிங்கிற பாட்டு தான் ஞாபகம் வருது.
ஞாபகம் வருது.
சென்னை மழை வெள்ளத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் நம்ம. இந்த செய்தி கேட்கிறப்ப பண பிசாசுகள் தான் நம்மளை சுத்தி இருக்காங்கிறது வந்து தெரியுது. முக்கியமா அரசாங்கத்துல பண பிசாசுகளா இருக்காங்க.
ம். ஆமா. அந்த கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில நடந்த அந்த சம்பவத்த தான் சொல்றீங்க. மசூத் சௌமியா அப்படிங்கிற தம்பதிக்கு வந்து அவங்க சௌமியா வந்து பிரெக்னன்ட்டா இருந்திருக்காங்க. டிசம்பர் 5ஆம் தேதி பிரசவ வலி வந்திருக்கு. எல்லா பக்கமும் புளியந்தோப்பு பகுதியில இருந்திருக்காங்க. எல்லா பக்கமும் தண்ணி, ஆம்புலன்ஸ் எதுவுமே வரல. எப்படியோ கஷ்டப்பட்டு பல மருத்துவமனைகளுக்கு போயிருக்காங்க. அங்கெல்லாம் அட்மிட் பண்ண முடியாதுன்னு சொல்லி
இல்ல மெயினா என்னன்னா ஆரம்ப சுகாதார நிலையமும் அங்க இல்ல, அங்கேயும் போயிருக்காங்க, அங்க கிடையாது.
ம். ஆமா.
108க்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஓஞ்சு போயிருக்காரு. யாரும் வரவும் இல்லை. அட்டனும் பண்ணாதானே எடுப்பாங்க, வருவாங்க.
ஆமா. அப்படி ஒரு கொடூரமான சிச்சுவேஷன்ல கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அப்போ வந்து குழந்தை வந்து இறந்து தான் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இறந்த அந்த குழந்தைய வந்து இதுல வச்சிருந்திருக்காங்க மார்ச்சுரியில. இவர் போய் வாங்க போகும்போது அங்க உள்ள ஊழியர் வந்து பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவர் 2500 ரூபாய் வந்து லஞ்சம் கேட்டிருக்காரு. நீங்க கொடுத்தா குழந்தைய எடுத்துக்கலாம், இல்லைன்னா முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நாங்களே கூட அடக்கம் பண்ணிடுறோம், 2500 ரூபாய் கொடுங்கன்னு வந்து மிரட்டியிருக்காரு. இவர் வந்து என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை அப்படின்னு சொல்ல 4 நாட்கள் அங்கேயே வச்சிருந்திருக்காங்க பிணவரையில. அப்புறம் சில அமைப்புகள்லாம் தலையிட்டு அந்த குழந்தைய கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, துணியில சுத்தி தான் கொடுக்கணும். துணியிலையும் சுத்தல, ஒரு அட்டைப்பெட்டியில வச்சு அவர் கையில கொடுத்த அவலம் வந்து தமிழ்நாட்டுல நடந்திருக்கு.
ஏன் ஒரு ஆம்புலன்ஸ் கிடையாதா தமிழ்நாடு அரசுக்கிட்ட? இன்னொன்னு என்னன்னா, நடுவுல அவர் வந்து காவல்துறைக்கிட்டையும் போயிருக்காரு.
ம்.
காவல்துறையும் அலட்சியமா டீல் பண்ணிருக்காங்க. நாங்க கொடுக்க சொன்னோம்னு சொல்லுங்க, போங்க வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. திருப்பியும் கொடுக்கல.
அப்படின்னு இருக்காங்க.
திருப்பி காவல்துறைக்கு வந்து புகாரா சொல்லிருக்காங்க, ஐயா என் குழந்தைய கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இறந்து போன குழந்தையாவது கொடுங்க ஐயா, காசு கேட்கறாங்க ஐயா அப்படின்ட்டு. நாங்க தான் சொல்றோம்ல போய் வாங்கிக்கோங்கன்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அலட்சியமான ஒரு போக்கு.
ம்.
யார் கண்ட்ரோல்ல யாராவது இருந்தா, யார் மேலேயாவது பயம் இருந்தா இப்படி அரசாங்க ஊழியர்கள் இருப்பாங்களா? அந்த பெத்த தகப்பனுக்கு வந்து எப்படி இருந்திருக்கும்?
ஆமா.
மனைவி வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, குழந்தை இறந்து போயிருச்சு, காசு இல்ல, வீடு மூழ்கிருச்சு.
இது என்ன மனித தன்மையற்ற செயலாளர் இருக்குங்க.
ஓகே. ம். அதுவும் அந்த பெட்டியில அவர வச்சுட்டு நடந்து வர்றத பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர் வந்து 17ஆம் தேதி உடல்நல குறைவு காரணமாக மியாட் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. ஏற்கனவே அவருக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை இருந்ததுனால ஆப்ரேஷன்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்யப்பட்ட உடனேயே நிறையா அவருக்கான பிரார்த்தனைகள் தான் நடந்தது. நம்ம நேர்களே பல பேருப்பா சொல்லு, எவ்வளோ பேர் கேப்டன் மேல பிரியம் வச்சிருக்காங்கிறத அந்த ஃபோன் கால்ஸ், அந்த டெக்ஸ்ட் மெசேஜ் நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
எல்லாருடைய பிரார்த்தனையும் இப்போ எல்லாரும் சேர்ந்து காப்பாத்திருக்கு கேப்டனை. வீட்டுக்கு திருப்பி வந்திருக்காரு மியாட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
ஆமா. பூர்ணமா குணமடைஞ்சு வந்திருக்காரு. இன்னொரு பக்கம் கோவையில யுஜிசி தேர்வு, அவங்க நடத்துற நெட் தேர்வு வந்து நடந்திருக்கு அங்க உள்ள ஒரு கல்லூரியில. அங்க வந்த மாணவர்கிட்ட நீங்க வந்து அருணான் கயிறு வந்து போடக்கூடாது, அதை கலட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன்
யுஜிசி விதியில அவங்க வந்து அதெல்லாம் போட்டுட்டு போகக்கூடாது, கலட்டுங்கன்னு. இந்த நீட் எழுதும் போது எல்லாத்தையும் கழட்டி வாங்குவாங்கல்ல.
தாலியோட கழட்டினாங்க.
ஆமா. அது மாதிரி இவர்கிட்ட அருணான் கயிறை வந்து நீங்க கழட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து அப்படிலாம் யுஜிசி விதியில இல்லையே அப்படின்னு சொன்னதுனால அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் வயித்தோட வச்சு டேப் பண்ணியிருக்காங்க. டேப் போட்டு ஒட்டி நீங்க உள்ள போய் எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொடுமையும் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு.
அடுத்து போக போக ஆதிவாசி மனிதனா தான் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாம் உள்ளார அவருக்கு ரொம்ப கொடூரமா வேற போய்கிட்டு இருக்கு. இங்க தாலி கட்ட சொன்னீங்க, துப்பட்டா போடக்கூடாதுன்னு சொன்னீங்க, இதெல்லாம் என்ன இங்க?
அதான். ம்.
சை, என்னடா 2023ல எந்த சாதனையும் பண்ணலன்னு வெக்கப்படுறியா?
2023ல நீ உயிரோட இருந்ததே சாதனைன்னு சந்தோஷப்படுடா.
சென்னையில வேலை செய்யணும்னு ஆசைப்படுற, என்ன தெரியும் உனக்கு?
Sir, C, C++, Java எல்லாம் தெரியும் சார்.
நீச்சல் தெரியுமா? நீச்சல் அப்படிங்கிறாங்க. வேட்டியை மடித்து கொண்டு களத்தில் இறங்கிய இபிஎஸ்.
காலையில 6 மணிக்கு படகு போட்டிக்கு சாயங்காலம் 6 மணிக்கு வந்தா உனக்கு கப்பு கொடுப்பாங்க, கப்பு அப்படின்னு வடிவேல் டெம்ப்ளேட்டு.
வெள்ள சேதத்தை பார்க்க ஏன் மோடிஜி வரவில்லை?
ஆனானப்பட்ட மணிப்பூருக்கே போகல, போவியா?
அது கரெக்டு தான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் சேர்த்து கொடுத்துடலாம்.
ம்.
இவங்க கேட்குற நிதி 5000 கோடிக்கு மேலே. ஆனால் முதல் கட்டமாக அவங்க கொடுத்தது வெறும் 450 கோடி தான். சீக்கிரம் வந்து உதவியெல்லாம் பண்ணும் மத்திய அரசு. அதுக்கு பிறகுதான் மாநில அரசு வாங்கிட்டு மக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். மாநில அரசும் வந்து முதல் கட்டமாக முன்னெச்சரிக்கையாக பல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கலாம். அது அதோடைய தவறு தான் இப்போ மக்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க, துன்பத்துக்குள்ளாக இருக்காங்க, ஆட்சியாளர்கள் நோக்கி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம களத்துல இருந்து பார்த்த வரைக்கும் நம்மெல்லாம் தான் போவோம், மக்கள் தான் வந்து போவோம்.
ம். ம். அதனால
அதையே கேட்க தோணுது அவங்களை ரெண்டு பேர்கிட்டையும், நாங்க பாவம் இல்லையா பார்த்தா பரிதாபமா தெரியலையா எங்களையெல்லாம் பார்த்தா.
ம். ம். ஆமா, பாவமா தான் இருக்கோம்.
ஆமா,
ஸோ அதனால நாங்க பாவம் இல்லையா விருதா?
கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.